என்ன ஐநூறுரூவா டிஷர்ட்டில் பார்ப்போம்.
இரண்டு லார்ஜ் இது ஐநூறுரூவா பதினஞ்சு ரூபா.
இது
இங்கே புடிய பாரு, கீழே புடிய பாரு.
இங்கே உடும்பு முடியுது.
இரண்டு large X L medium small size இருக்குது. எல்லாம் ஐநூறுரூவா.
ஆமாம் நாளைக்கு வா, அதில் பார்ப்போம் போயிட்டு.
அது அது புடிச்சு போட்டு ஏசி போட்டு.
அது நூறுரூவா போட்டிருக்கா தான், நூறுரூவாடா. ஆ Tamil சட்டி வாண்டிலாம் முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா.
குடும்பக்காரன் உங்களுக்கு தான் தேவை. கொஞ்சம் கேட்கக்கூடாதா?
லவ் ஸ்டேக்கு கப் கட்டலை, இங்கே வா, முந்நூற்றம்பது ரூபா.
ஆ, உங்களை லவர் கொடுக்கலாம் தான் அதான். படியா கிடையாது அண்ணா நான்.
ஆ டேய் இது என்ன தண்ணி போத்தல அது?
ஓ பாட்டில்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா கல்முனையில் நிற்கும். கல்முனையில் பார்த்தீங்கன்னா சரியான மலிவு விலையில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா, நூற்றி எண்பது ரூபா அப்படி சரியான மலிவுல சாமான் கொடுத்துருக்க. டிஷர்ட் விலை மட்டும் தான் ஐநூறுரூவா, மற்ற சாமான்லாம் நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா சாமான் அடக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சரியா Kalmunai போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே, அது வார ரோட்லேயே பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் இருக்குது. இங்கே பக்கம் நீங்கள் அந்த குளமெல்லாம் இருக்குது முன்னுக்கு, அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த இடத்த காட்டுறது. நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வெளியே பாருங்கள். வாங்க வீடியோ.
இதுதான் இந்த கழுதாலையில் நடந்தது.
இதான் கழுதாவளைக்கு வந்தது. கழுதாவளையில் அங்கே Mattakalappu பண்ணுற கடைக்கு அங்கே ஏரியாவுக்கு வந்தது. வாங்க போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்ம வந்த இடம் கல்முனையில். இந்த பார்த்துக்கொள்ளுங்க, இந்த இருக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இந்த இருக்கிற இடம் தான். இந்த பில்டிங்க்கு வந்தீங்கன்னா சரி, அப்படியே இது வந்து ரெண்டாக போட்டுருக்கு. இந்த போட்டுருக்காங்க என்ன இல்லை, நூறுரூவா மட்டும் முந்நூற்றம்பது ரூபா சாமான். இந்த ஆ ஏற கொண்ட கொண்டா
டேய் வேணா கொண்டு போகணும் அப்போ நான் வச்சது கையில் அதானே பிரச்சனை.
சரி.
என்ன கொண்டு வர பிரச்சனை இப்போ எனக்கு.
அதாவது உங்களுக்கு அந்த வாரம் இது இது வாங்கிடுங்க. எத்தனை மணி மட்டும் பிற்பகல் ரெண்டு மணி மட்டும் மட்டும் திறக்கப்படும் என்பதை அன்புடன் தெரிவிக்கிறோம்.
ஆமாம், இது என்ன ரோட்டு?
என்ன நுழைவாயில் என்ட்ரன்ஸ். வா அப்படி உள்ளவோம். அதான் முந்நூற்றம்பது ரூபா, நூறுரூவா அதுக்குள்ள சாமான் கிடக்கு. இந்த டிஷர்ட் கிடக்கு ஐநூறுரூவா ரஜி சொன்னது. அதுக்கு தான்ப்பா, இதுக்கு தான் வந்த.
இதைத்தான் சொன்னவனே.
இப்போ நம்ம டிஷர்ட் எடுப்பட்டு வா. ஐநூறுரூவா டிஷர்ட் இருக்கு.
இரண்டு லார்ஜ்
என்ன ஐநூறுரூவா டிஷர்ட்டில் பார்ப்போம்.
இரண்டு லார்ஜ் இது ஐநூறுரூவா பதினஞ்சு ரூபா.
இது
இங்கே புடிய பாரு, கீழே புடிய பாரு.
இங்கே உடும்பு முடியுது.
இரண்டு large X L medium small size இருக்குது. எல்லாம் ஐநூறுரூவா.
இது ரெண்டு மலாஜி.
இரண்டு லார்ஜ் இரண்டு லார்ஜ்
இதெல்லாம் ஐநூறு தானே அவசா?
எல்லாம் ஐநூறு எல்லாம் ஐநூறு.
என்ன ஃபோன்
அடே அங்கே பாரு, டவர் எடுத்து எனக்கு எவ்வளோ எடுத்து அங்கே பாரு, நீங்கள் சுற்றி அங்கே முன்னுக்கு ரெடி. இதில் மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய். இதெல்லாம்
எக்ஸல் கண்டா இது.
கிலோ கலர் நூறுரூவா.
இல்லை, நான் பண்ண விட்டு போட அமர விட்டு போட உனக்கு விட்டு போட
ஆ ஐநூ ஐநூறுரூவாய்க்கு பரவாயில்லையா தானே தான்.
மேடம் விட்டு போட போகிறாரு.
இல்லை லார்ஜ் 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 லார்ஜ்
என்னம்மா அதே கலர் பாரு. அடி
முந்நூறு முந்நூற்றி ஐம்பது நாங்கள் கோட் போட்டிக்கு நூறு நூற்றி முந்நூற்றி ஐம்பது
இல்லை லார்ஜ் இருக்கானுப்பா பஸ்ஸா? இதில் லார்ஜ் இருக்கா?
பாரு, இந்த லாட்ஜ் பாக்கி லாட்ஜ் தான், இரண்டு லாட்ஜ் தான் பாரு.
எந்த ரெண்டு
இரண்டு பார்க்குறது ரெண்டு லாட்ஜ் தான். இது இது எக்ஸல் ரெண்டு ரெண்டு வருது.
இதுக்குள்ளே இருக்க லார்ஜ் என்ன? அப்படியே
ஓ லாட்ஜ் தான் எதுவும்.
அதே கலரில் எடு கொண்டு வாங்க.
ஆ அதில் வந்து லாட்ஜ் வராது.
ஜாதி கலரா நம்ம டெண்டாத கலர் உண்டு.
நல்லா நல்லா
ஆ
அது வராது.
என்ன இது எக்ஸல் தான்டா லார்ஜா? இந்த கலர் நம்ம இல்லை இல்லை.
அது மீடியம் ஸ்மால் தான் வராது.
சரி இதில் எடுப்போம். ஐநூறுரூவாய் ஒரு தடவை, ஐநூறுரூவா ரெண்டு தடவை, ஐநூறுரூவா மூணு தடவை.
நீ அஞ்சு கிளம்பு.
சரி
இங்கே இல்லை அங்கேயா?
ஆகிட்டு தான்
நான்
ஃபைவ் ஹண்ட்ரட். என்ன போகிற என்ன லாட்ஜ் இல்லை.
இல்லை, நான் அங்கே
சரியா?
சரி ஓகே.
சரிவா வேறு என்ன அடகுன்னு பார்ப்போம். அப்படி
ஏய், நம்மளுக்கு இது இஞ்சி வா.
எல்லாம் வந்து எங்கள் அண்ணோட கடையிலேயே ஐநூறுரூவாய்க்கு டீச்சர்லாம் கடைக்கு எடுத்துருங்க. என்னண்ணா அப்படிதானே?
அரே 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 சாரா
எப்போ மட்டும் முடியுது இது? டுவெண்ட்டி செவன் என்ன? இருபத்தேழாம் தேதி முடியுது. ஐநூறுரூவா ஐநூறுரூவா டிஷர்ட் பரவாயில்லையே தான். ஆ டேய் இது இங்கேல வந்து எழுநூற்றம்பது ரூபாண்டா இந்த டிஷர்ட்லாம்.
இவங்க எப்படி புளியா போட்டிக்காங்க? முன்னுக்கு என்ட்ரிலேயே போடுவாங்க முடிவா.
இங்கே பார்த்தியா இவனை புஷ்பா பார்த்தியா? இவன் நம்மளை போ
ஆயிரத்தி நூற்றி ரெண்டு ரெண்டு போட்டான்.
எங்கே தான் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டு போட்டோம்ண்ணே. எது
ஒரே காட்டுங்க, ஒரே காட்டுங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு பொட்டம் பரவாயில்ல லாபம்டா. பொட்டம் ரெண்டு ரெண்டு.
வந்தான் வந்தான் அவனே வச்சு கொடுமை பண்ணுறான். அவன்கிட்ட கேட்போம்.
இவன் இவனை இவனை கொண்டு இவனை இவனை கொண்டு விட்டு போட்டு தான் நம்ம அடுத்த அலுவலுக்கு வரணும்.
வந்தான் கொடுமை பண்ணுறான்.
இங்கே அப்படியே டிஷர்ட் ஆகிட்டாங்க. ரஜிஷா கோல் எடுக்கான்.
சரி, உள்ள வாம்மா. சொல்லுவாம்மா.
இந்த சேட்டு உள்ளடா போட்டுருக்காங்க. இது எவ்வளோ போட்டுருக்காங்க?
ஆயிரம் ரூபா.
இது ஆயிரம் ரூபாண்ணே இங்கே.
ஏய், கை நோகுதுடா.
அப்போ இந்த கொண்டு பிடி, நான் அடுத்து வரேன், அவனை கூட்டிகிட்டு வரேன். ஆ அப்போ கை நோவு அப்போ புல்டப் கொடுங்க. இது எவ்வளோ? முந்நூற்றம்பது ரூபா.
எனக்கு இங்கே உடஞ்சது தான் பெட்டு. அதில் வந்து பாருங்க, நான் பெட்டுக்கு சாமான் வந்து பாருங்க.
ரெண்டு பட்டம் ரெண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. எங்கே அவன் அதுக்குள்ள ஆக்கலை காணல.
டேய் இல்லை டேய், ஃபோன்ட்ட கிளாஸ் உடச்சி போட்டு டெம்பர் அடிக்காண்டு பாக்கியான்.
டேய் பொட்டம் ரெண்டு ஆயிரத்தி ஐநூறுவாடா. ஆ டேய் டெம்பர்ட்டை வாங்கிடு. அந்த டெம்பர்ட் போடு.
ரொம்ப இல்லையாமே? இல்லை இல்லை.
டெம்பர்ட்லையா வரும்?
டெம்பர்ட் இருந்தால் இங்கே உனக்கு முந்நூறுவாய்க்கு ஓட்டிக்கலாம். இது என்ன நேரம்
காமெடி.
சார்ஜஸ்
இவா
ஐம்பது ரூபா சாமான் நாளைக்கு வா, அதில் பார்ப்போம் போயிட்டு.
அது அது புரிச்சி ரைஸ்
அது யாருக்காச்சும் போடும்பா. எதை எடுத்தாலும் நூறுரூவா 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 நூறுரூவா. நீ என்ன வாங்க போற?
ஆ புரிச்சி கரேஜ் பண்ணி வாங்க போகிறேன்.
டேய் ஓண்டா வடியா இருக்கண்டா அவனுக்கு போடுறது கழுத்துல. இந்த கிடக்கு நில்லு, இதில் எங்கேயோ கிடக்கணுமே. அந்த அந்த இருக்கு, வா போட்டு வா, செக் பண்ணி பார்ப்போம்.
செக் பண்ணி ஐயோ
பண்ணி பாக்கிங்களா?
இல்லடா அவ்வளோ நல்லா இருக்கு, வாங்கி போட ஏறி.
அதுக்குள்ள போய் வந்துடுறேன். நம்ம பார்க்கறது ஒன்று
நீ நீ போட்டு அங்கால பக்கம் ரெண்டு உண்டாக்கி வைக்கணும்.
சரி வா, நம்ம இப்போ முந்நூற்றம்பது ரூபா சாமான் வாங்குவோம். இப்போ எதை எடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபா.
டேய் உனக்கு
ஆ
நம்ம சாய் வாங்குறோம்.
சாய் சாமான் இல்லை, ரெண்டு மூணு சாமான் வாங்க வா பார்ப்போம். டேய் இது நூறுரூவா.
டேய் டேய் வேண்டாம் வாயை பிடிச்சிக்கணும்.
ம்
பாஞ்சு
நூறுரூவா போட்டிருக்கா நூறுரூவாடா. ஆ இதை எடுக்க போறியா? அவரு கூட எடுத்து போற நூறுரூவா இது, இதெல்லாம் நூறுரூவா. இந்த கூட எடுக்க போறியா தான்?
நாய்க்கு இது ஒன்று
இந்த இது நூறுரூவா.
மசாஜ் பண்ணலாம் தான்.
ஏன் இது என்னது உனக்கு பைக்குக்கா?
ஒயில
ஆயில் ஊத்துறதுக்கு எப்படி பிளான் என்ன?
டேய் கொஞ்சம் இந்த வேலை இருக்குது.
இருந்து வேலை செய்யறதுக்கு தான்.
அதுக்கு வேணா தான் காசு இல்லை, பட்ஜெட் வச்சுருக்கீங்க.
முந்நூற்றம்பது ரூபா தான்டா. கொம்பை கொம்பனியால் வாங்கி தரேன்பா. அதான் பொறிக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு இதெல்லாம் சட்டி வாங்கி இல்லாமல் முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா.
குடும்பக்காரன் உங்களுக்கு தான் தேவை. தூங்கினங்க தான்.
லவர்ஸ் டேக்கு கப் கட்டல, இங்கே வா. முந்நூற்றம்பது ரூபா.
ஆ உங்களை லவர் கொடுக்கலாம் தான். அதான் படியா கிடையாது. அண்ணா தான் அண்ணா.
ஆ விலை எங்கே இருக்குது? முந்நூற்றம்பது ரூபா.
ஆ
முந்நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முந்நூற்றம்பது ரூபா.
டேய் வேணுக்கு பண்ண மாட்டேன்.
புரூஸ் உனக்கு உனக்கு என்ன?
கேட்க பொண்ணு உடைக்கிறதுக்கு
டேய் இவனுக்கு நீ இதை கேட்டல சாப்பாடு கோப்பை இதில் இருக்கு, இங்கே எடு. நூற்றி ஐம்பது ரூபா என்ன வரும்? நான் இருக்கா பார்த்தது இந்த லைன்ல நான் இங்கே கடந்து வர்றான்.
அங்கே ரொம்ப அங்கே பார்த்தேன் முன்னுக்கு.
இப்படியே அப்படியே போ, முன்னுக்கு போ.
தூரம்.
டேய் இது என்ன தண்ணி போத்தல அது?
ஓ பாட்டில் நீங்கள் சாராயம் குடிக்கிறது தான் கிளாஸ் பாருங்க.
சாரை குடிக்குதுக்கா? நாங்கள் உனக்கு உனக்கு சாரை கொடுக்குதுக்கா?
குட்டியான கந்தனத்தில்
எப்போ பார்த்தாலும் அந்த நேரத்தில் திருநாங்கள்றாப்பா.
உங்களை ஃப்ரெண்ட்ஸ் தான் நீங்கள்
இந்த பிளேட் என்ன மாதிரி இது போட்டிருக்காங்க, வெளில போட்டிருக்காங்க.
முந்நூற்றம்பது ரூபா.
இங்கெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா.
எல்லாம் முந்நூற்றம்பது ரூபா.
இது நூறுரூவா.
இது நூறுரூவா.
இது நூறுரூவாயா?
ஆ அது கணக்கியாங்க.
இந்த டப்பாவும்
ஏ அது சின்னண்டா, அது சின்னங்க கோப்படா.
எது? இல்லை பெரிய கோப்பை கிடக்கு. இங்கே இரு.
அங்கால
இப்படி பேசினா நூறுரூவா தானே போட்டிருக்காங்க.
யாருக்கு இருக்கா?
ஓ
குறைச்சி
கொண்டு கொடுத்துட்டு அரை மணி நேரம் திருப்பி போய் பாருங்க. அது அந்த கோப்பையை ஓட்ட ஓட்டு வச்சுங்க.
இதெல்லாம் நூறுரூவா அப்படியே.
இந்த அங்கால இருக்குதான் அஞ்சு ரூபா சொல்லுவாங்க.
இல்லை முந்நூற்றம்பது ரூபாடா. இது காத்தடிக்கிறதா? அது என்னதுக்கு அது?
அந்த இது
இந்த இந்த கருப்பாக இருக்கிறது
என்ன
தெரியல, என்னென்னு வர என்னத்துக்குரியதா அது?
ஃபோன் ஸ்டாண்டா மெக்னட் காந்தம் பண்ண
டேய் உன்னை பிடிச்சா பட்ட வாயை பிடிச்சா
ஏ
வாயிரான்டா.
என்ன ஏமா இல்லை
சரி, அவனுக்கு முதல் கோப்பை எடு.
இந்த இதுக்குள்ள கிடக்கு.
எந்த கோப்பை எடுப்போம்? டேய் அவனுக்கு சட்டை இருக்குடா.
ஏங்க யாருக்கு பேருக்கா?
அவனுக்கு அந்த இருக்கு சட்டை. இவனுக்கு அந்த இருக்கு சட்டை.
துவாய் தான்.
துவாயா அது?
ஆ துவாய்
எடு எடு பிரி ஃபுல்லாக வரி ஃபுல்லாக வரி.
பெரிய புள்ள புரிய பார்ப்போம்.
இது துபாய் உங்களோட ஊரில்.
கெப்பு. டேய் உனக்கு குளிராம பார்க்கறதுக்கு நம்ம
அவன் தண்ணியை ஊற்றி போடு, தண்ணிக்கு மேலே போட்டுப்பான்.
அந்த இருக்கு கோப்பை ஏறுறா. அது சாப்பாடுக்கு அந்த இருக்கு. இந்த இருக்கு இந்த இருக்கு ரவுண்டா அந்த பக்கத்துல இருக்க கோப்பை ஏறுறா ப்ரோ. அதான் சரி அதுக்கு.
அதான் சரி.
அதான் சரி அவனுக்கு சாப்பாடுக்கு.
அங்கே வாயை வச்சு பார்க்குது. ஆ சரியா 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 சரியா.
பைக்கில் என்ன அடிச்சு போடும் கோப்பை நீ வாயை தந்து போய் வேண்டியாண்டா.
சரி அது ஏடாண்டா, அது கணக்கு தான்டா அது.
அதை எடுப்புமா இந்த படி
இது கொஞ்சம் டீசனாக இருக்குது, அதை எடு. பாப்போம். போ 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 முன்னு கொடு. வேறு என்ன எடுக்க போகிற?
அதான் கத்திரிக்கோள் தான்
உனக்கு என்ன எடுக்க போகிற? இதில் இது எவ்வளோ போடுங்க? அதில் மு முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா தான்.
எடா
உங்களுக்கு வேணுமா தான்?
முந்நூற்றம்பது ரூபா. உனக்கு தேவையில்ல அது கத்திரிக்கோள்
இந்த பெருசில் ஒன்று வாங்கிடு, கொடுத்து போட்டு காசை வாங்கிடு. மாற்றிட்டு அதையும் எடு, மற்றது ஒன்று எடு, அதில் ஒன்று எடு, மற்றதில் ஒன்று எடு, அதில் வச்சு அந்த கடைக்குள்ள
ஆ உங்களுக்கு அது எனக்கு வேணும் தான்.
கடைக்கு வைக்க. அப்போ நீ கொண்டாடல்.
எனக்கு தான்
ஃப்ரெண்ட்ஸ், இதில் விலையை பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. பெரிய கத்திரிக்கோளுக்கு வந்து நமக்கு லாபம்.
பாருங்க பஸ் கூட்டி இருந்த எங்களுக்கு செலவு தான் அதான் செயின் கோயில் போடுறது தேவை தான்.
எடுத்தியா? மற்றதில் ஒன்று
ஓண்டா
ஓண்டா அதில் பெரிய டப்பா இல்லையா?
இல்லை, இதான் டப்பா வரும்.
அது
இல்லை இல்லை பெருசு கிடக்குண்ணே.
இதான் டப்பா வரும்.
முந்நூற்றம்பது ரூபா போட்டு ப்ரோ.
என்ன நடிக்காதான் இதான் தான் நல்லா
என்ன எது எடுப்போம்? எது எடுப்போம்? எது எடுப்போம்?
வெள்ளை எடுப்போம்.
அப்போ கோயில் தெரியும்ண்ணே.
ஓ சரி, அதானே வில்லோண்டு இப்போ பிரச்சனை இல்லை. வாங்க வாங்க வாங்க.
சரி, அவனுக்கு ஒரு வில்லு வந்துட்டு
வாங்க வாங்க, அடுத்த பார்ப்போம், அடுத்த பார்ப்போம்.
இன்னும் பா பா ஒன்று ஒன்று பார்த்து வரும். வேறு என்ன கிடக்கு நம்ம வாங்கக்கூடிய ஆமாம், நமக்கு பைக்குக்குரியது கிடக்கான பாருங்க. வேறு இது என்னதுக்குரியதா தான் அது?
அது பைக்கு நம்மளுக்கு தேவைப்படாது. அது மெக்கானிக் அவனுக்கு தேவைப்படும்.
மெக்கானிக்
உங்களுக்கு தேவைப்படும் தான். பைக்கில் தூக்கி சரி பத்து நாளைக்கு பத்து இருக்கு, எட்டு இருக்கு.
தேவை தேவையில்ல, எங்களுக்கு தேவையில்ல,
எனக்கு தேவையில்ல. எனக்கு நீ இருக்கானே, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல. இது இது வெட்டுறது தானே?
நம்மளுக்கு தேவையில்ல. இது வெட்டுறது மீன் பட்டுறது இல்லை, பூங்கண்டு வெட்டுறது.
மீன் பட்டுறை
அது மீன் பட்டுறது நீ அப்போ எடுத்தது.
ஆ சாமான் இந்த இதுதான்
என்ன தான் அது?
எவ்வளோ தான் அப்படி முந்நூற்றம்பது ரூபா போட்டு முழுக்கன் ஒரிஜினல் சாமான் தான்.
என்னடா அது குளுக்கண்டு என்னத்துக்கு? நீ உனக்கு தேவை, எங்களுக்கு தேவை, எங்களுக்கு தேவையில்லை, அவனுக்கு தேவை.
முந்நூ முந்நூற்றம்பது ரூபாண்டா. உனக்கு தேவை தானே அது? அப்படி வாங்கிடேன் இப்போ. அது முந்நூற்றம்பது ரூபா தான் அது.
அது பட்ஜெட் இல்லை தான், வைப்பா தான். இதில் வழி இல்லைங்க.
கத்தியை பாரு ப்ரோ, நல்ல கத்தியான முதல்
இல்லை இல்லை,
நல்ல கத்தியா? பா அங்காலே எங்களோட கத்தி அதால அப்படி.
கத்தி திட்டுறது சாமான் இருக்கு தான் வேணுமா தான்.
அங்கால போடும், அங்கால நல்லா இருக்கிறோம்.
ஆ
கத்தி திட்டுற ஆமாம், கத்தி திட்டுற ஆமாம்.
ஏ கத்தி அங்கால வைக்கிறோம், அங்கால போகும்போது
வேறு என்ன நடக்குது இல்லை? இந்த முந்நூற்றம்பது ரூபா சாமான் இந்த அடை கடத்தது இதெல்லாம். இது என்ன தெரியுமா? சவனுக்கு நம்ம சாப்பாடுக்கு அதுக்கு கொண்டு வரண்டா
எங்கே கொண்டு வரதுக்கு நம்ம
சாதாரண
சா.
அதுதான் பெரிய சேனல் ஒன்று வச்சுக்கிறேன் நான்.
அப்போ நீ அதை கொண்டு வந்தது இல்லை கடைக்கார பக்கம் அதுக்கு ஒரு நாளும் பாலையில் தானே கொண்டு வா கொண்டு வந்து கத்துற நீ.
தான் உங்களுக்கு இதுதான்.
வாங்க தான் நீங்கள் இங்கே வாங்க தான் நீங்கள் உங்கள் உங்களால் நான்
இல்லை அதை எடுப்போமா, இதை எடுப்போமா?
அது டிசைனாக கொஞ்சம் நல்லா இருக்குடா. நீ நேற்றோட எடுத்தது.
இது நல்லா இருக்குதான், எடுத்தாச்சு தான். இனி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
சரி சரி வா, முட்டை வா.
வா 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 வா. இது என்ன இது என்னதுக்குரிய ஜாமான்?
அங்கால சாவியம்
தண்ணி போத்தல அது
ட்ரே ஒன்று இருக்குதான். முந்நூற்றம்பது ரூபா தான். உங்களுக்கு தேவையா?
இல்லை, அது தேவைப்படாது ப்ரோ.
தேவைப்படாதா?
இது வலது பக்கத்தில் போ, பிடி போ. இங்கே நம்ம கத்தி பார்த்தோம் அடுத்து. வேறு பட்ஸ் கிடக்கு. இந்த அதான் உனக்கு இந்த சாவி இருக்கு நடத்தான்
அதான் அதான்
கடிக்க மாட்டார், ஒன்றும் செய்யாது, பயப்படாதீங்க. இது என்னதுக்கு? இது என்னதுக்கு?
ஸ்கேப்பர். இந்த ஐட்டங்கள் எவ்வளோ தான் போட்டு?
எது? இது நூறுரூவா. நூறுரூவாண்டா உனக்கு கேட்டேன், இது தேவைப்படணும் உனக்கு.
எது அது நம்ம கடை ஒரு தேவைப்படும்.
இது ஸ்கேப்பர். அப்போ அது எடு, ஸ்க்ரூ டிரைவர் உனக்கு தேவை எதுக்கும்?
பெரிய குடி கொச்சி இல்லை தான். ஆ சின்ன கிடக்கு. வா அங்கே அங்கே அதில் வளைச்சிட்டு வரும்.
கொச்சி ஆகணும் உனக்கு.
என்ன புருஷ வித்தாச்சா?
எங்கட வீட்டுல இருக்கிற ஆள் புருனோ
டேய் புருமாவா
அதான்
புருனோ.
புருமோ? டேய் என்னடா சொல்லாங்களா போயிட்டு அங்கால பக்கம் அப்படியே. சரி ஆள் நாடு கடத்தியாச்சு, வித்தாச்சு ஆளு.
வாங்க போ.
எவ்வளோக்கு வாங்கினீங்க நீங்க?
அது எங்கட அக்கட மந்தந்தவ
ஆ ஆ ரைட் ரைட். உனக்கு வேறு எதுக்குள்ள வாங்குறது கிடக்கா? இங்கே ஸ்பூன் செட்டு எவ்வளோ தெரியுமா? இங்கே அப்படியே வா வா. ஸ்பூன் செட் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அது குடும்பக்காரங்க நம்ம
இவனை வச்சு நான் பக்கத்தில் வந்து நான் உங்களை நான் கூட்டி வந்தேன் பாரு. டேய் டேய் ப்ரோ
இந்த கத்தி
அது இல்லை, நான் அது
போல் இருக்கு முந்நூற்றம்பது ரூபா செட்டோட வருது, தூக்கி பாரு, அவனுக்கு தேவைப்படும். எத்தனை இருக்கு பாரு, மூணு போல் வருது.
நீ செத்து வாங்கலண்ணா.
லாபம்டா.
ஆ நீங்க இல்லையா இப்போ?
அவர் இல்லடா, முந்நூற்றம்பது ரூபாண்டா வருது. முந்நூற்றம்பது ரூபா நடப்புமா? மூணு போல் வருது,
அப்படி இல்லை, இதில் பெருசு எடுக்கலாம்னு பார்க்குறேன் நான்.
ஆமாடா
முந்நூற்றம்பது ரூபாண்டா அது.
இல்லை, அதில் பெருசு இல்லை, அதில்
முந்நூற்றம்பது ரூபா தான். என்னதான் தீ போடையா
ஏ சின்ன அவன் விளையாட திண்டு வச்சுக்கான்ல, இதாடு
பெருசு எடுப்போன்னு பார்க்கண்டா. இல்லை, அதை இதை இதஞ்சு விட்டான். இதில் கொஞ்சம் பெருசு நான் தட்டி திரிவான்.
உடைக்க உடைக்க கொடுக்கலாம் தான்.
இல்லை, அதுதான் இல்லை.
நீ அடுத்து அது இல்லாமல் நம்ம அண்டு அது மட்டும் இருநூறுவாய்க்கு எடுத்து நம்ம.
அதான் இரும்பு விட்டு வாங்கணும் தான்.
என்னத்தை விட்டுரு நான் கொண்டு போய்
டேய் அண்டு அது மட்டும் நம்ம இருநூறுவாய்க்கு எடுத்தது ஞாபகம் இருக்கா? ஆ ஸோ அடுத்த ரவுண்ட் எங்கே நம்ம
அதான்
இங்கே வாடா.
காட்டு, கத்தியை காட்டு. வெயிட்டாக இருக்கான்னு பாடுறா சில தகட. ஆ இது கொஞ்சம் ஓகே, இது நல்லண்டா.
நாய்க்கு சாப்பாடு ஒரு இது நிற்குதான் தட்டு லுக் பண்ணுறது இல்லை அப்படி.
என்னது முந்நூற்றம்பது ரூபா இடம்.
இந்தா அடாரு
இந்தா அதை அடுத்ததுக்குள்ளே போடு.
எல்லாத்தையும் சேர்த்து பில்லை கொடுத்தோம்.
ஏன் தான் இது இல்லையா?
அங்கால பக்கம் போமா?
இங்கே
அங்கிட்டு
அதான் கொஞ்சம் பாருங்க, உடச்சி பார்ப்போம்.
இல்லை இதெல்லாம் இங்கே
ஊரா இல்லாட்டி என்ன எப்படிங்க?
கூறால் அடி கொண்டு திட்டுரு.
நல்ல கத்திரா பரமாக தாண்டா இருக்கு. வாடா. என்ன ஒரு நூறுரூவா போடுக்கான். இந்த என்னதுக்கு நூறுரூவா? போயிட்டோம் நம்ம இங்கே.
அடுத்து
அங்கே வாங்கல, அங்கே வாங்கல, எப்படி போகிறேன்?
இப்படி போம்பா அவன்.
அங்கே போகல, அங்கே அடைச்சிருக்கு.
அங்கே
ம் சரி அப்படி அப்படியே போ. முன்னுக்கு முன்னுக்கு முன்னோடு கொண்டு
கலர்களை காணையில.
இந்தாடா டேய் தும்பு தடி நடக்கு மேலே கூட்டுறதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
என்ன மேலே ஓட்டுறது வாங்கி கிடக்கு.
இது என்னது ப்ரோ? நம்ம நமக்கு தேவைப்படுமா?
அடாரு உனக்கு இந்த கப்பு கிடக்குறா?
போ
இல்லை, அடருக்கு இந்த கப்பு இந்த அடக்குறா கீழே.
நூறுரூவா தான் தூம்பு தேடி
நூறுரூவா தான்.
நம்ம தூக்கு தான் போகல பண்ண
இங்கே உனக்கு ஏற்ற கப்பு இந்த கடைக்கு உண்ட பிராண்டில்
அதை காட்டுங்க அவளுக்கு. நம்மட நம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் காட்டணும்.
உண்ட கப்பு தண்ணி எடுத்து காட்டேன்டாப்பா. உண்ட கப்புகள் எடுத்து காட்டு.
பாருங்க, உங்களுக்கு கா ஒரு ஒரு முடல் குடிக்கலாம்.
எப்படி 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 எடுத்துக்காட்டு கொடுக்கா வாட்ஸ்அப்
ஒரு முடல் ஒரு கப் அடிக்கலாம், பெக் அடிக்கலாம்.
நல்லா கூட இல்லை வா. நீ ஸ்கூட்டர் கேட்டல எந்த பெரிய போச்சு.
பெரிய புடி இல்லையே, ஐ புடி பெருசா இருக்குது, மெல்லி சரி கரெக்டே இல்லை. ஓ
ம் சின்ன கூரை இருக்கனே, சின்ன கூரை அடகு அடுத்தாச்சு அவெல்லாம் அவ்வளோதான் அடகு.
அவ்வளோதான், வேறு இல்லை. சரி நம்ம போகிறோம்.
சரி
இல்லை காணும் போட்டு
அவ்வளோதானே. பிளாஸ்டிக்
இல்லை இதுக்கு ஞாபகம் எடுக்கலாம். நீங்கள் பில்லு கொடுப்பீங்க எடுக்கலாம்.
உங்களுக்கு எதை சாமானை நீங்கள் வாங்க பார்க்குறீங்க, எங்களுக்கு அது இல்லை.
உதிர வேண்டாம், உதிர வேண்டாம். கஞ்சி
எது வெள்ளைய காணல நூறு
நூறுரூவா நூறுரூவா நூறு அந்த
எத்தனைக்கு நூறு? ரெண்டு நூறா?
இதா
செட்டு செட்டு
காய் சரி சரி போடா.
இந்த செட்டு ரெண்டு ரெண்டு நூறுரூவா வருதா?
அது நான் கடையில் கலப்படுத்துறேன், காசு கொடுக்காம.
ரெண்டு ரெண்டு நூறுரூவா வருது. பைக் கழுவுறதுக்கு அது ஏற பைக் கழுவுறதுக்கு ஒரு துணி
அது துணியை தர்றேன், அதான் காணல. என்ன நடக்குங்கடா?
இந்த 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 இதுதான்
எங்க இல்லடா, பைக் கழுவுறதுக்கு ஒரு துணி தானே.
அது மற்ற துணி ஒன்று இருக்குடா, அதான் சார் நான் கடைக்கு காணது இல்லைடா.
அந்த துணி செட் ஆகும் தான், அது செட் ஆகும். வட்டி எடுத்து வச்சுட்டு ஓடிடும்.
அது செட்டா வட்டி ரொம்ப இழுவட்டு துணி ஒன்று.
இந்த ஒன்று கிடக்கு என்னதுக்கு இது? முகத்துக்கு கண் இதுக்கு போடுற கடுமை இதாக இருக்குது. இது என்ன சாமான்? இது விளையாடுறதுக்கா? என்ன சாமான்டா இது?
வேண்டாம் உணர்ந்து வாங்க.
என்ன சாமான் தான் பார்த்தேன்டா.
கத்திரிக்காய்
என்ன தர்றான் அவன்?
என்ன என்ன
சரியா அடுத்தியா வா போம்.
ஒரு மூணு சாமான் எடுத்து சும்மா
இந்தாங்கடா கூட வாங்கிறேன்டா, தூக்கி போடுற எல்லாத்தையும்.
காசு சேர்த்தா முடிஞ்சு வரணும்.
இல்லை கூட சாமான் போடுறது.
பட்டால ஓப்பறீங்க. அதை நான் தீர்த்து
இது பைக் கலர் துணிகள் இருக்காண்ணா?
ஆ
பைக் கலர் துணிகள் இல்லைண்ணே, அது மட்டும் நமக்கு கடந்த அடுத்த காணும். அப்போ அந்த துணி எடுக்க போறியா ப்ரோ?
வா வா வா.
இல்லை இங்கே லாபம்
வெட்டதில்லை அப்படி சொல்லுவேன். நான் மட்டும் கழட்டு
இல்லை. பட்னா சரிடா சேப்பா பைக்கு கழுவலாம்.
வெட்டதில்லை.
என்ன
புதுசாக புதுசாக இருக்கு உடச்சே இல்லை.
இது ரெண்டா பிரிக்கலாம் போலடா.
இல்லை, ரெண்டா பிரிச்சா இது இருக்காது, ரெண்டா பிரிச்சா தான் இருக்காது.
ஆ
இது எவ்வளோ தான் முடியும்? இதான் நல்ல கத்தி, ஒரிஜினல் கத்தி.
முந்நூற்றம்பது ரூபா. இது கத் கத்திரிக்கோல்.
இதான் நல்ல கத்தி. அங்கே எவ்வளோ டைம்? எண்ணூற்றம்பது ரூபா.
எது ஆறு நமக்கு ஃபோன் எடுக்கிற?
அது வெட்டாரு
இவன் எடுப்பான் மீதியில் அடுத்த முடிஞ்சது வருவான் பாரு.
வயசு இல்லை. சரி வாங்க போவோம் நம்ம.
போ அடரமா போ. முன்ன கூட வேணாம், சாமான் எடுத்து
சாமான் கொண்டு வாங்க உள்ளது.
எங்க பில் முடிக்குது?
பில் கவுண்டரில்
கவுண்டர் காட்டுங்க போய் போங்க, முன்ன போங்க. நீங்கள் போங்களே, நீங்கள் போங்களே போங்களே.
முன்னுக்கு அந்த என்னடா கவுண்டர்? என்னடா நீங்கள் ஏன்டா முன்னுக்கு வரேன் சாமான் கொடுக்குறீங்க? நீ போ எல்லாரும் கொடு கொடுத்த பில்ல பில்ல போடு சொல்லு. டிஷர்ட் எல்லாம் பில்லு போட்டாச்சு.
நீங்கள் என்ன
கொடுத்து ஆ ஆ வணக்காடு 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 வணக்காடு.
கொடுத்து கொடுக்கட்டா? அந்த அண்ணாடி
நீ புருஷ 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 கடா புருஷ கடா.
சரி பில்ல அப்புறம் கூட கொடுத்து போட்டுடு.
அது அப்படியே அந்த கூடைக்குள்ள கொட்டேன் அப்படியே அது போட்டு தருவாரு. வை ஆ ரைட்டா.
இது ஏனும் பிரியா பில் போடக்குள்ள ஏனும் பிரியா.
இதை பில்லை கொஞ்சம் போட்டுதாங்கப்பா சார். ஓ இதுக்கு பில்லு இது நம்மட பில்லை போடுங்க அப்படியே.
ஏ தனித்தனியாக போட தனியாக போட்டு எடுப்போம். இல்லை இப்போ அங்கே ஒன்று ஏற்றுறேன்.
ஆள் உங்கடா கத்தி.
இது வேற, இது வேற, அப்படி.
இது நீ எடுத்துக்கியா மூணு. இதுக்கெல்லாம் பில் கொடுத்தாச்சா? எல்லாம் காசு கொடுத்தாச்சு. அப்புறம் கேட்கறல தெரியுமா வந்து
முந்நூற்றி ஐம்பது ஒன்று.
எல்லாம் நாங்கள் ரெக்கார்டிங்கில் வச்சுக்கோம். நீங்கள் பயப்பட தேவையில்லை. உடனே எடுத்து ரிலீஸ் பண்ணுவோம் உடனே.
இவரில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
நம்மளோட கணக்கு எவ்வளோ ப்ரோ? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுண்ணே. ஓகே.
இல்லை அதே முடி.
எல்லாரும் அம்மன் போன
சரியா நம்ம போமா?
சரியா போட்டா
வாங்க போம். அண்ணனை அண்ணனை பார்த்து
கண்ணாடி பாருங்க, நம்மளோட கண்ணாடி
நம்மளோட கண்ணாடி கண்ணாடி வாங்க போகிறான்டா.
ஆமா இருக்கு பாருங்க.
இப்போ என்ன எடுக்க போகிறானோ? அது நேற்று கிடந்து நடத்துங்கண்ணா நான் நேற்று.
அது சரி கீழ்பட்டு மாட்டா.
ஏய்
இது நல்லா இருக்குமா தான்?
அதான் பார்த்துருக்கேன்.
எவ்வளோ நான்
வேண்ட வேலையை முடிச்சு தருவோம்.
ஓ my God,
அதான் இந்த உடுப்பையும் கிடையாது.
அது அவங்க வேலை செய்யற உடுப்புடாப்பா.
அது புரியா? அதான் நாய்க்கு காரு இன்னும் வாங்குறதான்.
கார் ஒன்று
அதான் ஊதி வாங்குறதான்.
புருஷ் வா வீடியோக்குள்ள.
ஏய் பெரிய போலிக்கா.
புருஷ தான் முழு பேர் கண்டுச்சுக்காத, நம்மள மாப்பாடு இல்லை, புருஷ பார்த்துறானே முழு பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்மளுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற வீடியோ சந்திப்போம். பாய்.